நம்மளுக்கு வந்துங்க இந்த கோர் பகுதி தசைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. கோருங்கிறது ஃப்ரண்ட்டு சைடில் இருக்கக்கூடிய தசைகள், பேக் சைடில் இருக்கக்கூடிய தசைகள். இந்த ஃபுல் தசை அமைப்பை தான் நம்ம கோர் அப்படின்னு சொல்லுவோம். எந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம வந்து இந்த கோர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தசை பகுதியை லைட்டாக இறுக்கிக்கிட்டு அப்புறம் இது வந்து ஸ்குவாட், மைல்டு ஸ்குவாட் பண்ணுறது, ஐ மீன் ஹாஃப் ஸ்குவாட் பண்ணுறது. ஸோ எந்த எக்ஸசைஸ் பண்ணுறதா இருந்தாலும் வயிற்று பகுதியை இறுக்கிட்டு பண்ணணும். அதில் பண்ண வேண்டிய முக்கியமான எக்ஸசைஸு ஸ்குவாட்டுங்க. ஒரு நாளைக்கு 10 டைம்ஸ் அப்படிங்கிற வகையில் 10 டைம்ஸ் ஸ்குவாட் பண்ணுங்கள். பார்ஷல் ஸ்குவாட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரீத்திங் பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். 5 டைம்ஸ் இந்த மாதிரி 5 டைம்ஸ் ப்ரீத்திங் பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணிட்டு ஒன் மோர் டைம் கைகளை நீட்டிக்கிட்டு நம்ம squat. So it's very very important எக்ஸசைஸுங்க. நம்மளோட ஓவரால் ஹெல்த் பொறுத்த வரைக்கும் இந்த கோர் தசைகளுக்கு உண்டான ஸ்குவாட் வந்து ரொம்ப முக்கியம்.